Welcome to Vallamai I A S Academy. T N P S C group two, group two A ஃபோருக்கான general Tamil classes உங்களுக்கு நான் தான் எடுக்கிறேன். சரிங்களா? இப்போது ஃபஸ்ட் கிளாஸஸ் வந்து நம்ம புணர்ச்சி விதிகள் பார்த்தோம். இப்போது செகண்ட் கிளாஸஸும் அதோட கண்டினியூவேஷன் தான், புணர்ச்சி விதிகள் பார்ப்போம். புணர்ச்சி வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமான டாபிக் தான். இதை ஏன் நம்ம முதல்ல எடுத்தோம்? அழகாக எழுத்து இலக்கணம், எழுத்து இலக்கணம் வந்து முதல் எழுத்து சார்பு எழுத்து அந்த வகையாகவே போயிடலாமே அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நீங்கள் வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இந்த ரெண்டு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயல் ஒன்றில் ஒரு ரெண்டு டாபிக் கவர் ஆகிடுச்சுங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அப்போது நாங்கள் சிலபஸில் எந்தெந்த வார்த்தைகள் இருக்கோ அந்த வார்த்தைகள் படியே நாங்கள் வந்து ஃபுல்லாக நடத்தி முடிச்சிருவோம். அப்போது நீங்கள் எங்கள் வீடியோஸ் பார்க்குறப்போ உங்களுக்கே வந்து இப்போ நான் இயல் ஒன்று ஃபுல்லாக நான் வீடியோஸ் பார்த்து முடிச்சிட்டேன், நான் அதில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன்னா இப்போ இயல் ஒன்று நான் தரவாயிட்டேன் அப்படிங்கிற ஒரு சென்ஸ் ஆஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு வரும். சரிங்களா? அதனால தான் புக் படி நடத்தாமல் சிலபஸில் இருக்கிற ஒரு ஒரு டாபிக் படியாகவும் நடத்திட்டு இருக்கோம். ஓகேவா? வேற்றுமைனா என்ன அப்படின்னு பார்ப்போம். பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் பார்ப்போம். ராமன் கண்டான், ராமனை கண்டான் அப்படின்னு ரெண்டு வாக்கியம் இருக்குது. இப்போது ராமன் கண்டான்னா என்ன அர்த்தம்னா ராமன் பார்த்தான் அப்படின்னு அர்த்தம். ராமனை கண்டான் அப்படின்னா ராமனை வேற யாரோ பார்த்துருக்காங்க அப்படிங்கிற போல மீனிங் வருது. ரெண்டுமே ஒரே வாக்கியம்தான். ஒரு எழுத்து உள்ள பூந்து எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணுது இல்லைங்களா, அதுதான் வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போது ராமனை கண்டான், இதில் ராமன் கூட என்ன வந்திருக்கு? ஐ வந்திருக்கு. இதுதான் வேற்றுமை உருபு. இந்த உருபு உள்ளே வர்றதுனால தான் நமக்கு இந்த மீனிங்கே சேஞ்ச் ஆகுது. சரிங்களா? ஸோ வேற்றுமை எத்தனை வகைப்படும்னா வேற்றுமை எட்டு வகைப்படும் அப்படின்னு இருக்கு. சரிங்களா? அதில் முதல் எழுவாய் வேற்றுமை. எழுவாய் வேற்றுமைன்னா ஒன்றுமே இல்லை, எப்படி இருக்கோ அப்படியே மாறாமல் இருக்கிறது தான் எழுவாய் வேற்றுமை. மீதி எல்லாம் இரண்டாம் வேற்றுமை மூன்றாம் வேற்றுமை எல்லாமே வந்து ஐயால் கு இன்னது கண் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இரண்டாம் வேற்றுமை ஐயே ஆளு கு இன் அது கண். சரிங்களா? இது ஏழு வேற்றுமையோட உருபு. இப்போது எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா ஐ கண்ணனை கண்டான் வந்திருக்குங்களா. அடுத்தது ஆள் தச்சனால் செய்யப்பட்டது அப்படின்னு இருக்கா. நான்காம் வேற்றுமை கு அவனுக்கு கொடுத்தான் அப்படின்னு இருக்கா. ஸோ அடுத்த ஐந்தாம் வேற்றுமை கொடையில் சிறந்தவர் ராமன் அது வீடு, வீட்டின் கண் குழந்தை விளையாடுகிறது. சரிங்களா? அப்படின்ட்டு வேற்றுமை உருபு உள்ள ஒளிஞ்சு வருது. ஸோ முதல் வேற்றுமை எட்டாம் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. ஏன் முதல் வேற்றுமை எழுவாய், நார்மலாக கண்ணன் வந்தான், அவ்வளோதான். எட்டாம் வேற்றுமை வந்து விழித்தல் வேற்றுமை சொல்கிறாங்க. விழித்தல்னா என்ன அர்த்தம்? அழைத்தல் அப்படின்னு அர்த்தம். யாரையாவது நம்ம கூப்பிடுறோம். சரிங்களா? அதுதான் கந்தா வா. அப்போது கந்தா வான்னு யாரையோ ஒருத்தவங்களை அழைக்கிறோம். இதுதான் எட்டாம் வேற்றுமை. இப்போது அந்த வேற்றுமை சொற்கள் எப்படி புணருது அப்படின்னு பார்ப்போம். இப்போ வேற்றுமை புணர்ச்சிக்கான விதி நான வல்லின மர டரவும் அப்படின்னு இருக்கு. சரிங்களா? எடுத்துக்காட்டு பார்ப்போம். மண் குட்டல் களம் மட்களம் அப்படின்னு இருக்கு. சரிங்களா? இப்போ இது வேற்றுமை வேற்றுமை வார்த்தையா இது அப்படின்னு கேட்டால் ஆமாம். மண் மட்களம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு? மண்ணால் ஆன களம் அப்படின்னு இருக்கு. சரிங்களா? மண்ணால் ஆன களம்ங்கிறது தான் மட்களம். அப்போ மண் ஆள், அப்போ மூன்றாம் வேற்றுமை வந்திருக்கு. சரிங்களா? அப்போ இது வந்து ஒரு வேற்றுமை வார்த்தை தான். இது எப்படி புணரும் அப்படின்னு பார்த்தோம்னா, நிலைமொழியில நகரமோ நகரமோ வருது, வல்லினத்துல முதல் எழுத்து வருதுன்னா இந்த நகரமானது டகரமாகவும் இந்த நகரமானது ரகரமாகவும் மாறிடும். சரிங்களா? பார்ப்போம் முதல்ல இதில் பார்ப்போம் எக்ஸாம்பிளில். முதல்ல என்ன சொன்னாங்க? நிலைமொழி ஈற்றில் வந்து ஒரு நகரமோ ஒரு மூணு சுழி நகரமோ இல்லை ரெண்டு சுழி நகரமோ வரணும். மூணு சுழி நகரம் வந்துருச்சு. நிலைமொழி சொல்லியாச்சா? ஓகே. மூணு சுழி நகரம் வந்துருச்சு. வருமொழியோட முதல் எழுத்து என்ன இருக்கணும்? ஒரு வல்லினம் இருக்கணும். ஒரு வல்லினம் வந்துருச்சு. இப்படி வந்துச்சுன்னா இந்த நகரம் என்னவா மாறும்னு சொன்னாங்க? டகரமாக மாறும். அப்போது மண்கலம்ங்கிறது மட்களம் அப்படின்னு மாறி இருக்கு. சரிங்களா? அடுத்து ரெண்டாவது பொன் கூட்டல் குடம். இதில் நிலைமொழி ஈற்றில் ஒரு ரெண்டு சுழியின் நகரம் வந்திருக்கு. வருமொழி முதல் வந்து ஒரு வல்லினம் வந்திருக்கு. அப்போது இந்த இன்னு வந்து என்னவா மாறி இருக்கு? இர்ரா மாறி இருக்கு. சரிங்களா? இதுதான் இந்த விதி. நானா நானா நிலைமொழி ஈற்றில் வரும்போது அது என்னவா வரும்? நா நாவாகவும் இந்த ரெண்டு சுழினா ராவாகவும் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
அடுத்து லகர லகர ஈறு. சரிங்களா? இதை ஒரு தடவை நான் உங்களுக்கு நடத்திடுறேன். கடைசியாக வந்து ஒரு ஒரு பாக்ஸ் இருக்கும். நீங்கள் அந்த ஒரு பாக்ஸை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே இந்த வேற்றுமை புணர்ச்சி நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? லகர லகர ஈறு. இப்போ என்ன சொல்கிறாங்க? நிலைமொழி ஈறில் இந்த லகரமோ இல்லை இந்த லகரமோ வரணும். வரும் வருமொழி முதல்ல என்ன இருக்கணும்? வல்லினம் இருக்கணும். இருந்துச்சுன்னா என்னவா மாறும்? இந்த லகரம் ரகரமாக மாறும், இந்த லகரம் டகரமாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாருங்க, லாலா வேற்றுமையில் ரடவும் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு வேல்கூட்டல் காலை. வல்லினம் ஈற்றெழுத்து என்னது? லகரம் வந்துருச்சு. வருமொழி முதல்ல வல்லினம் வந்துருச்சு. வல்லினம் என்னது? கா. சரிங்களா? அப்போது இந்த இல்லு என்னவா மாறும்? இர்ரா மாறும். சரிங்களா? அடுத்தது திரைக்காவல் கூட்டல் பயனில் அப்படின்னு இருக்கு. நிலைமொழி ஈறு பார்க்குறேன், இந்த லகரம் வந்திருக்கு. வருமொழி முதல்ல வல்லினம் வந்திருக்கு. கசட தபர வல்லினம் ஸோ வந்திருக்கு. அப்போது இந்த இல்லு என்னவா மாறி இருக்கு? இட்டா மாறி இருக்கு, இந்த விதி மாறி. சரிங்களா? அடுத்த லகர லகர ஈறு என்ன? இப்போதானே ஒரு லகரம் லகர ஈறு பார்த்தோம். இது என்ன ரெண்டாவதாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே நிலைமொழி ஈறு லகரம் லகரம் தான். ஆனால் வருமொழி முதல் என்னவா இருக்குது? மெல்லினமாக இருக்குது. சரிங்களா? அப்படி புணரும்போது இந்த லகரம் நகரமாகவும் இந்த லகரம் நகரமாகவும் புணரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போது எடுத்துக்காட்டோட பார்ப்போம். நம்ம எடுத்துக்காட்டோட பார்க்கும்போது நமக்கு தெளிவாக புரியும். சரிங்களா? இப்போது கயல் கூட்டல் முள், இந்த இல் வராது, சாரி, கயல்னா இந்த இல் வரும். சரிங்களா? ஆ இப்போது நிலைமொழி ஈறு லகரம். சரிங்களா? வருமொழி முதல் என்னது? மூ. மூ என்னது? மெல்லினம் தான். மெல்லின எழுத்துக்கள் என்னென்ன? ஞ நாமன. சரிங்களா? அப்போது மெல்லின எழுத்து வந்துருச்சு. அப்போது மெல்லின எழுத்து வந்தால் இந்த லகரம் என்னவா மாறும்? நகரமாக மாறும். இதோ இருக்கு. சரிங்களா? அடுத்த எடுத்துக்காட்டு அருள் கூட்டல் மொழி அப்படின்னு இருக்கு. நிலைமொழி ஈற்றுல லகரம் வந்துருச்சு, வருமொழி முதல்ல மெல்லினம் வந்துருச்சு. அப்போது இந்த லகரம் என்னவா மாறும்? நகரமாக மாறும். இங்கே போல. சரிங்களா? அடுத்தது நாலா முன் தானாக்கள். என்ன இது நிறையா வருது அப்படின்னு நீங்கள் குழம்ப தேவையில்லை. பின்னாடி ஒரு பாக்ஸ் இருக்குது, அந்த பாக்ஸை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா உங்களுக்கு இது எல்லாமே புரிஞ்சிடும். இதை ஒரு தடவை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அந்த பாக்ஸை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். வேற்றுமை புணர்ச்சி அதோடய முடிஞ்சிடும். சரிங்களா? நாலாமும் ரணவும் நாலாமும் தனவும் ஆகும் தானாக்கள் ஆயுங்காலே. இதுதான் இந்த வேற்றுமை புணர்ச்சியோட விதி. சரிங்களா? என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். நிலைமொழி ஈற்றில் நகரமோ லகரமோ நின்று வருமொழி முதலில் தகரம் வரின் ரகரமாக மாறும், நகரம் வரின் நகரமாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போது நிலைமொழி ஈற்றில் என்ன வரணுமா? ஒன்று நான் வரணும், நகரம் வரணும், இல்லை லகரம் வந்து வருமொழி முதல்ல என்ன இருக்கணும்னா தகரமாக இருந்துச்சுன்னா அது என்னவா மாறும்னு சொல்கிறாங்க? ரகரமாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு வரைக்கும். சரிங்களா? அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அதே வந்து ஒரு நகரமும் ஒரு நகரமும் நிலைமொழி ஈற்றில் வருது. இங்கே வந்து வருமொழி முதல்ல ஒரு நகரம் இருக்குன்னா அது என்னவா மாறும்னு சொல்கிறாங்க? நகரமாக மாறும்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். சரிங்களா? இப்போ பார்ப்போம். நிலைமொழி ஈற்றில் என்ன இருக்குது? இதில் சொன்ன போல் இந்த நகரம் இருக்குது. சரிங்களா? வருமொழி முதல்ல தகரம் இருக்குது. இப்போ ரெண்டும் வந்துச்சுன்னா என்னவா மாறும்? ரகரமாக மாறும். பொன் குத்தல் தீது பொன்று இது அப்படின்னு மாதிரி இருக்குது. அடுத்து நிலைமொழி ஈரில் என்ன இருக்குது? லகரம் இல் இருக்குது. சரிங்களா? வருமொழி முதல்ல தகரம் இருக்குது. இப்போ இது ரெண்டும் வந்தாலும் என்னதான் மாறும்? ரகரமாக மாறும். கல் குட்டல் தீது கற்று இது அப்படின்னு மாறுது. அடுத்து நகரம் வர்றதை பார்ப்போம். நிலைமொழி ஈரில் இன்னோ இல்லோ வந்து வருமொழி முதல்ல நகரம் வந்துச்சுன்னா அது என்னவா மாறும்? நகரமாக மாறும். இருக்கா? பொன் குட்டல் நன்று பொன்னன்று, கல் குட்டல் நன்று கண்ணன்று. சரிங்களா? அடுத்து நாலாம் முன் தானாக்கள். இதில் என்ன சொல்கிறாங்க? நிலைமொழி ஈற்றில் எனக்கு நகரம் வரணும் நகரம் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, வருமொழியில் அதே தகரம் தான் வந்துச்சுன்னா அது என்னவா மாறும்னு சொல்கிறாங்க? டகரமாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எனக்கு மறுபடியும் எனக்கு நிலைமொழி ஈற்றில் நகரமும் நகரமும் வந்து வருமொழி முதல்ல நகரம் வந்தால் அது என்னவா மாறும்னு சொல்கிறாங்க? நகரமாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எடுத்துக்காட்டு பார்ப்போம். நிலைமொழி ஈரத்தில் நகரம் வந்துருச்சு, வருமொழி முதல்ல தகரம் வந்துருச்சு. இது ரெண்டும் வந்தால் என்னவா மாறும்? தகரமாக மாறும். இப்போ மண் குட்டல் தீது மண் தீது அப்படின்னு மாறி இருக்கு. சரிங்களா? மறுபடியும் பார்ப்போம். நிலைமொழி ஈற்றில் லகரம் வந்து வருமொழி முதல்ல தகரம் வந்துச்சுன்னா இதுவும் என்னவாக தான் மாறும்? முள் குத்தல் தீது முட்டீது அப்படின்னு மாறி இருக்கு. சரிங்களா? அடுத்து நகரம் வந்துச்சுன்னா எப்படி மாறுது அப்படின்னு பார்ப்போம்.
நிலைமொழி ஈற்றில் நகரம் லகரம். அதே போல் வருமொழி முதல்ல நகரம் வந்துச்சுன்னா ரெண்டுமே என்னவா மாறும்? இந்த சாரி இந்த நகரம் நகரமாக மாறும், இந்த நகரம் நகரமாக மாறும். சரிங்களா? இருக்கு பாருங்க, இந்த நகரம் நகரமாக மாறி இருக்கு. சரிங்களா? ஸோ இதுதான் நான் சொன்ன அந்த பாக்ஸ். சரிங்களா? இப்போது நம்ம முன்னாடி பார்த்த வேற்றுமை புணர்ச்சி மொத்தமாக சேர்ந்து இதுதான் அந்த பாக்ஸ். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நான் பார்க்குறேன், எனக்கு வருமொழி நிலைமொழி ஈறு அது என்னவா மாறுது அப்படின்னு பார்க்குறேன். சரிங்களா? இப்போ எனக்கு நிலைமொழி ஈறில் நாவும் இந்த லாவும் வந்துச்சுன்னா எனக்கு வருமொழியில் வல்லினம் இருக்கணும். இருந்துச்சுன்னா அது என்னவா மாறும்? எனக்கு தகரமாக மாறும். சரிங்களா? அடுத்து நிலைமொழி ஈறில் எனக்கு நாவும் லாவும் வருது. வருமொழி முதல்ல வல்லினம் வந்துச்சுன்னா எனக்கு ரகரமாக மாறும். சரிங்களா? அடுத்து வெறும் இந்த லகரம் மட்டும் வந்து நிலைமொழி <clears throat> உளறிட்டேன். அடுத்து வெறும் இந்த லகரம் நிலைமொழி ஈரில் வந்து வருமொழியில் மெல்லினம் வந்தால் இது நகரமாக மாறும். சரிங்களா? இந்த லகரம் மெல்லினம் முன்னாடி வந்துச்சுன்னா நகரமாக மாறும். சரிங்களா? அடுத்தது இந்த நாவும் லாவும் வருமொழியில் என்ன இருக்கணும்? தகரம் வரணும். சரிங்களா? வருமொழியில் தகரம் வந்து நிலைமொழி ஈரில் நாவும் லாவும் இருந்துச்சுன்னா என்னவா மாறும்? ரகரமாக மாறும். சரிங்களா? அடுத்த வருமொழியில் நா வருது. இங்கே நிலைமொழி ஈரில் என்ன இருக்குது? நாளா இருக்குன்னா இது இந்த நகரமாக மாறும். சரிங்களா? அடுத்து நிலைமொழி ஈரில் நாலா நா இருக்குது. வருமொழியில் தா வந்துச்சுன்னா அது டகரமாகும். அதே நாலா முன்னாடி வருமொழியில் நகரம் வந்தால் அது மூணு சுழி நகரமாகவும் மாறும். சரிங்களா? இப்போது இது வரைக்கும் நடத்துனது நம்ம இந்த பாக்ஸை பார்த்தாலே, இந்த பாக்ஸை மட்டும் நீங்கள் தெளிவாக படிச்சுக்கிட்டாலே உங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி புணர்ச்சியில் கேள்விகள் கேட்டாலும் உங்களால் பதில் சொல்ல முடியும். இப்போது நம்ம நடத்தின புணர்ச்சி விதிகள் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே இருந்து தான் இந்த கொஷின்ஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். இந்த கொஷின்ஸை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர்ஸை கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? இதுக்கான ஆன்சர்ஸை பிடிஎஃபாகவும் வந்து நாங்கள் கொடுக்குறோம். ப்ளஸ் உங்களுக்கு புரியலன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இதை எப்படி புணருதுங்கிறது நாங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். சரிங்களா? பிரித்து எழுதுகளை இந்த அஞ்சும், சேர்த்து எழுதுகளை இந்த அஞ்சும். சரிங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து இருக்கிற புது சிலபஸில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? ஏன்னா எல்லாமே ilakkanam தான். ilakkanam வந்து நமக்கு ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். ஸோ கான்ஸ்டண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. நாங்களும் கான்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கோம். சரிங்களா?
Thank you.